தான் நம்ம பண்ணுறோம். அதை வந்து நான் சொல்கிறேன் இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னால் அந்த மரபுகளெல்லாம் மாற்ற மாட்டாங்க, மாற்ற முடியாது. இப்போ நாங்கள் மூணு தடவையும் இதே தான் சொல்லி பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த தடவையும் இதே ஆளுநர் இருந்தாலும் இதே மாதிரி நான் கும்பிட போவேன், இதே மாதிரி மரியாதை கொடுப்போம். வாசிக்கிறது வாசிக்காது அவங்களுடைய விருப்பமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் தெலுங்கானாவில் நம்ம அம்மையார் தமிழிசை அம்மா கவர்னராக இருந்தாங்க. கூட்டம் எப்படி நடந்து நீங்களே சொல்லுங்கள் தம்பி. எங்கள் அண்ணன் போவா, நான் என் வாயில சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லுங்கள்.
கூப்பிடல.
அது பாட்டுக்கு அங்கே ஆளுநர் உரைக்கு சார்பாட்டு பேசி முடித்து அந்த மாநிலம் இருக்கத்தானே செய்விப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லையா அந்த மாநிலத்துக்கு?
அடுத்த ஆண்டுக்கான ஒரு தகவலாக இது எடுத்துக்கலாமா சார்?
எடுத்துக்கிடுங்க, நான் சொன்னவளும் தகவல் தானே
இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற அனைத்து சட்டப்பேரவையிலையும் இப்படி இசைக்கப்படுது தேசிய கீதம், அதே போல இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைத்தாரும் வச்சாரு அப்படின்னு சொல்றாரு.
வேதனையோடு வேதனையோட வெளியே போனேன்னு
தம்பி.
ஆஹ் அப்படின்னு சொல்றாரு.
தமிழ்நாட்டு சட்டமன்றம் இப்படி தான் நடக்கும். அடுத்தால நாங்கள் ஜெயிச்சு வந்தாலும் இப்படி தான், ஜெயிச்சு வந்தும் இப்படி தான் நடத்துவோம்.
சார். இப்போ எத்தனை எத்தனை
இன்னைக்கு
எத்தனை மசோதாக்கள் நிலுவையில் இருக்கு சார் ஆளுநர் கையொப்பம் இடாம?
மசோதா சார் இன்னும் நிலுவையில் இருக்கு? ஆளுநர்கிட்ட எத்தனை மசோதா நிலுவையில் இருக்கு? எத்தனை பில்லு இன்னும் நிலுவையில் இருக்கு சார்? அதை பத்தி தகவல் ஏதாவது?
அது வந்து ஆளுநர்கிட்ட நிலுவையில் இருக்குது, நெகட்டிவ் பண்ணது இருக்குது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனது இருக்குது. இவங்க முடிவெடுக்க வேண்டியது பிரைம் பில்லு இவங்க பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதை திரும்ப சட்டமன்றத்தில் தீர்மானம் வச்சு திரும்ப கொண்டு போயிருப்போம். அதை கவர்னருக்கு பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த விதிமீறல் சட்டமீறல்லாம் கை வந்த கலையாக இருக்குது அந்த மாளிகையில். நாங்கள் என்ன செய்ய முடியும்?
சார், ஆளுநர் தன்னுடைய சுய விருப்பு வெறுப்பை வந்து சட்டமன்றத்தின் மேல திணிக்க முற்படுறாரு சார்.
ஏங்க, நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது ஒன்றிய அரசு ஆட்சி செய்கின்ற இடத்துல இந்த பிரச்சனை இருக்கா? இது தமிழ்நாட்டில் கொள்கை ரீதியான ஒரு அரசு ஆட்சியில் இருக்கிறதுனால வேணும்னு திட்டமிட்டு இட்டு கட்டி பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. என்ன தம்பி அது சொல்ல முடியுங்களே, நீங்கள் தான் கேட்கணும். ஆளுநர் மாளிகையில் போய் ஐயாவை பார்த்து, ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க, எங்கள் தமிழ்நாட்டில் இப்படி தானே இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருக்குது, இது தேவையில்லாமல் ஏன் ஐயா இதெல்லாம் கேட்குறீங்க, வந்தால் கான்ஸ்டியூஷன் படி நீங்கள் பேச. அதே ஆளுநர் தான் சொன்னாங்க, இது கான்ஸ்டியூஷனில் செக்குலர் கண்ட்ரின்னு இருக்குது, மத சார்பற்ற நாடுன்னு இருக்குது, மத சார்புள்ள நாடுன்னு பொது வழியில் சொல்கிறாங்க. இதே ஆளுநர் தான் சொன்னாங்க. நீங்கள் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துருவீங்க, நான் என்ன எடுத்துருவேன்னு சொல்லுங்கள். அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நடத்ததுக்கு எதிராக இருந்தாக்கி நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க.
வெளியேற்றப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாளைக்கு சபையில் கலந்துக்கலாம் இல்லையா?
இன்னைக்கு ஒரு நாளும் தானே தம்பி, ஆளுநருக்கு எதிராக தான் அந்த பதாதைகளை தூக்கி அவர் வேந்தர் முறையில் காட்டினதாட்டு தான் நான் உணர்ந்துக்கிட்டேன். ஏன்னா ஆளுநர் பேசும்போது அல்லன்னா அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஆளுநர் வேந்தர் அங்கே சரியாக அங்கே சில த மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கிற இஷ்யூவை ஆளுநருக்கு விரோதமாக காட்டி அவர்கள் ஆளுநர் வெளியே போனோடனே அவங்களும் போயிட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு மேல் ரோன்னா அடுத்தல எதிர்க்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அவங்க தான். அங்கேருந்து எம்எல்ஏக்கள் வருவாங்க எதிர்கட்சியிலேருந்து, எங்களுக்கு துணை கேள்வி தாங்கம்பாங்க. அது டிவியில் லைவாக இருக்கனால எல்லாம் காட்டுறதுனால அதை கேட்காங்க.
பொதுவா வந்து பொதுவா ஆளுநர் உரை ஆளுநர் உரை வந்து எப்பவுமே நேரலையில கொடுப்போம்.
ஐயா, இன்னைக்கு லைவ் வரல, லைவ் லைவ். இன்னைக்கு
இன்னைக்கு தரல.